அந்த உருண்ட மலை ஓரத்தில், உருண்ட மலை ஓரத்தில் உளுந்து காய போட்டிருந்தேன். அந்த உளுந்த கூட்டி அல்லு முன்னே, அந்த உளுந்த கூட்டி அல்லு முன்னே, அந்த சண்டாள சீமையில இன்னைக்கு உரிமை சத்தந்தான் கேட்டதென்ன? மானழுக மயிலழுக மாடப்புறா சேர்ந்தழுக ஆறழுக குளமழுக யானை புலி தானழுக தேடி வந்த தேடி வந்த குஞ்சுகளெல்லாம் தெரு தெருவான் அழுக, தெரு தெருவான் அழுக. குருவியை பார்த்து கேள்வி எழுப்புறோம். ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி, ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி, நீ எங்கெங்க முட்டையிட்ட, எங்கெங்க முட்டையிட்ட, எங்கெங்க முட்டையிட்ட? ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி, எங்கெங்க முட்டையிட்ட, எங்கெங்க முட்டையிட்ட, எங்கெங்க முட்டையிட்ட? கேள்வி எழுப்பியிருக்கோம். அதுக்கு அந்த குருவி பதில் சொல்லுது, நான் கல்ல தொலைச்சு நான் கல்ல தொலைச்சு கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன். நான் இட்டது நாலு முட்டை, பொரிச்சது மூணு குஞ்சு, நான் இட்டது நாலு முட்டை, பொரிச்சது மூணு குஞ்சு. அந்த மூணு குஞ்சுல மூத்த குஞ்சுக்கு எற தேடி மூணு மலை சுத்தி வந்தேன், நடு குஞ்சுக்கு எற தேடி நாலு மலை சுத்தி வந்தேன், இளைய குஞ்சுக்கு எற தேட போகையில் நான் இட்டது நாலு முட்டை, பொரிச்சது மூணு குஞ்சு. அந்த மூணு குஞ்சுல மூத்த குஞ்சுக்கு எற தேடி மூணு மலை சுத்தி வந்தேன், நடு குஞ்சுக்கு எற தேடி நாலு மலை சுத்தி வந்தேன், இளைய குஞ்சுக்கு எற தேட போகையிலே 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 அந்த காணாங்குரத்திமையே, அந்த காணா குரத்திமையே அந்த காணாங்குரத்திமையே கண்டிருந்து கண்ணி போட்டான், கண்டிருந்து கண்ணி போட்டான். ஏன் காலு ரெண்டும் கண்ணிக்குள்ளே ரெக்க ரெண்டும் மாரடிக்க, ஏன் காலு ரெண்டும் கண்ணிக்குள்ளே ரெக்க ரெண்டும் மாரடிக்க, நாழுத கண்ணீர் ஆறா பெருகி யானை குளுப்பாட்ட, குளமா பெருகி குதிரை குளுப்பாட்ட, ஏரி பெருகி எருது குளுப்பாட்ட, பள்ளம் பெருகி பன்னி குளுப்பாட்டு. நாழுத கண்ணீர் ஆறா பெருகி யானை குளுப்பாட்டு, குளமா பெருகி குதிரை குளுப்பாட்டு, ஏரி பெருகி எருது குளுப்பாட்டு, பள்ளம் பெருகி பன்னி குளுப்பாட்டு. நாம் பெத்த மக்கா, நாம் பெத்த மக்கா, நாம் பெத்த மக்கா, உங்களை பாதியில விட்டு இப்போ பரலோகம் போறேனே போறேனே போறேனே. நாம் பெத்த மக்கா உங்களையெல்லாம் சின்னஞ்சிறுசா விட்டுட்டு இப்போ பரலோகம் போக போறேனே அப்படின்னு சொல்லி ஏங்கி கதறி அழுகிற அந்த குருவிக்கு நம்ம எல்லாருமா சேர்ந்து ஒரு நம்பிக்கையை, ஒரு உற்சாகத்தை கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற விதமாக ஏழை குருவிய நீ ஏங்கி எழக்கூடாது, கத்தும் குருவிய நீ கதறி அழக்கூடாது. ஏழை குருவிய நீ ஏங்கி அழக்கூடாது, கத்தும் குருவிய நீ கதறி அழக்கூடாது. வலை என்ன பெருங்கணமா, அதை அறுக்க வழிகளும் இருக்குதம்மா. வலை என்ன பெருங்கணம்மா, அதை அறுக்க வழிகளும் இருக்குதம்மா. ஏழை குருவிய நீ ஏங்கி எழக்கூடாது, கத்தும் குருவிய நீ கதறி எழக்கூடாது. ஏழை குருவிய நீ ஏங்கி எழக்கூடாது, கத்தும் குருவிய நீ கதறி எழக்கூடாது. வலை என்ன பெருங்கணம்மா, அதை அறுக்க வழிகளும் இருக்குதம்மா. வலை என்ன பெருங்கணம்மா, அதை அறுக்க வழிகளும் இருக்குதம்மா. சின்ன குருவிய நீ சினுங்கி எழக்கூடாது, நோய் குருவிய நீ நொந்து அழக்கூடாது. சின்ன குருவிய நீ சினுங்கி எழக்கூடாது, நோய் குருவிய நீ நொந்து அழக்கூடாது. அழகன்னும் அருவாளா அந்த வலையினை அறுத்திடுவோம். அழகன்னும் அருவாளா அந்த வலையினை அறுத்திடுவோம். வலியும் வேதனையும் வலையோட போயிருச்சு, வாழ்க்கை என்னான்னு போராடி தெரிஞ்சிருச்சு. வலியும் வேதனையும் வலையோட போயிருச்சு, வாழ்க்கை என்னான்னு போராடி தெரிஞ்சிருச்சு. வாங்க பறந்திடுவோம் ஏ குருவிகளா, வாங்க பறந்திடுவோம், வாங்க பறந்திடுவோம் ஏ குருவிகளா, வாங்க பறந்திடுவோம். தன்னே நன்னானே தன்னே நன்னே நானே நன்னே, தன்னே நன்னானே தன்னே நன்னே நானே நன்னே, தன்னே நன்னே நன்னே நன்னானே, தன நானே தன்னே நன்னே நன்னே நன்னானே, தன்னே நன்னே நன்னே நன்னானே, தன நானே தன்னே நன்னே நன்னே நன்னானே. நன்றி.